சொல்லவே வேணாம் ப்ரோ. யுவன் ப்ரோ இந்த படத்துக்கு தலைக்காக செதைச்சு வச்சிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு சீனு. ரேஸ் சீனுக்கு கடைசியில என்ட்ரி ஆக்ஷன் கிங்குன்னும் போதும் பறக்குது, எல்லாம் பறக்குது. அப்படியே ச- வேற லெவல்ல இருந்தது.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகுறப்ப எனக்கு லெவன் இயர்ஸ்ல இருந்தேன்னா எனக்கு அப்போ வந்து அதோட வைப் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ பார்க்குறப்ப செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இவ்வளோ ஒரு இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு படம் வர்றது கூட இவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் டே வந்து புது படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி என்ஜாய் பண்றது வந்து ரொம்ப இதுவா இருக்கு.
ஒன்ஸ் மோர் போட்டு மூணு வாட்டி போட்டாங்கண்ணா பாட்டை. கிழிச்சிட்டாங்கண்ணா போட்டு. செலிப்ரேஷன் நான் ஃபுல்லா முடியவே இல்லை, சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. வந்தா இந்த தேட்டரே ரெண்டாயிடும், அவ்வளவுதான். இதுக்கே ரெண்டாயிடுச்சு. இப்ப சீட்லாம் ஒஞ்சிருக்குது, கீழே ஏறி ஒஸ்டானுங்க, பட்டாசு தூக்கி அடிக்கிறானுங்க மேல. தலை தான். வேற பொல்லாதவன் பண்ண நல்லா இருக்கும், நிறைய எதிர்பார்க்க நல்லா தான் இருக்கும்.
படம் நல்லா தான் வந்தது. நல்லா ப்ரோ. பார்ட்டி இல்லை ப்ரோ, சில திருவிழா ப்ரோ, திருவிழா மாதிரி இருந்தது. ஆஹ் ரொம்ப அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்த அந்த டைமில் அந்த டைமில் என்னால் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல. இந்த இப்போ வந்து பார்க்கும்போது எனக்கு அப்படியே திருப்பி போட்டுது படம். அப்படியே நான் சீட்லேயே உட்காரல அந்த மாதிரி ப்ரோ. யுவன்னா ப்ரோ, யுவன் சொல்லவா ப்ரோ தேவை? அந்த பிஜிஎம்லாம் சொல்கிறேனே, அந்த பைக்கு சைன் சொல்றது எல்லாம், அந்த லாஸ்ட்ல அந்த சைன் தூக்கி போட அந்த சீன் ஆக்ஷன் நீங்க ரெண்டு பேரும் கொலா பண்ணி வருது, அது மட்டும் நான் சொல்ல மாட்டேன். தண்டை போய் பாருங்க திரும்பி.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, பிளாஸ்டா இருந்துச்சு. செலிப்ரேஷனா திரு இப்போ இன்னைக்கு தான் பொங்கல், இன்னைக்கு தான் பொங்கல். பாட்டு இது அஹ், மச்சி ஒப்பந்த பாட்டு மூணு வாட்டி போட்டாங்க. அதான் ப்ரோ, இன்னைக்கு தான் ப்ரோ பொங்கல், இன்னைக்கு தான் பொங்கல். பாட்டு அதெல்லாம் மரணமா இருக்கும் ப்ரோ, பேச முடியல.
ப்ரோ சத்தியமா ப்ரோ பிஜிஎம் தான் ப்ரோ படமே. வீலிங் தான் ப்ரோ, அங்க வீலிங் தான் ப்ரோ. பதினஞ்சு வருஷம் ப்ரோ வெயிட். தியேட்டர் சத்தியமா ப்ரோ எவ்வளவு ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டேன் ப்ரோ படத்துக்கு நான். இப்போ ஃப்ரெஷ் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா ஃப்ரெஷ் ரிலீஸ்னா ஐநூறு கோடி கன்ஃபார்ம் ப்ரோ படம் சத்தியமா. செலிப்ரேஷன் தான் ப்ரோ. உள்ள போய் பாருங்க ப்ரோ, அங்க யாரும் உட்காரவே இல்ல ப்ரோ. எல்லாம் ஏந்திர தொண்டை எப்படி இருக்குது பாரு ப்ரோ. செலிப்ரேஷன் தான், பிஜிஎம் தான் ப்ரோ படமே. வீலிங் தான் அங்க ஃபுல்லா. தலையோட எல்லா படமும் ரிலீஸ் பண்ணலாம் ப்ரோ. உட்காந்து பார்க்கலாம் ப்ரோ, உட்காந்துல நின்னுக்கிட்டே பார்க்கலாம் ப்ரோ.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகுறப்ப எனக்கு லெவன் இயர்ஸ்ல இருந்தேன்னா எனக்கு அப்போ வந்து அதோட வைப் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ பார்க்குறப்ப செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இவ்வளோ ஒரு இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு படம் வர்றது கூட இவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் டே வந்து புது படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி என்ஜாய் பண்றது வந்து ரொம்ப இதுவா இருக்கு.
ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் அஜித் படம் வந்து. ஆஹ் அவருடைய ஃபேன்ஸ் தான் நான், சரிங்களா? ஆஹ் யுவன் வைப் வந்து நல்லா இருந்தது. ஏன்னா படத்துக்கு முக்கியம் வந்து இசை தான். ஏன்னா யுவன் வைப் வந்து பத்தி சொல்ல வேணாம்.
அது ஒரு ஒரு சீனுக்கு வந்து விசிலாச்சினே கத்தினே தான் இருந்தாங்க. ஏன்னா நம்மளும் டா- அதான் படம் வரும்போது ரிப்பீட்னா இது ஆ ரிப்பீட் பண்ணல. அது வந்து மச்சி ஓப்பன் the பாட்டில் அந்த பாட்டு போட்டாங்க. அது முடிஞ்சிட்டோன்னே ரிப்பீட் கேட்டோம். அது வந்து அப்படியே தான் போயிட்டே இருந்தது அந்த படம். அந்த அந்த இன்ட்ரோ சீன் தான். இன்ட்ரோ சீன்ல அந்த முடி இப்படி திரும்ப பாருங்க, அந்த காத்துல அந்த வைப் தான், அந்த வைப் தான் போயிட்டு. ஆ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு?
செலிப்ரேஷன் சூப்பராக போச்சு.
டிவியில் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க, தியேட்டர்ல வந்து
தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம். ஸோ மங்காத்தோட பயங்கரமா.
படம் நல்லா இருந்தது, செம்மையா இருந்தது bro.
ரீமிக்ஸ்லாம் மாதிரி யாராவது போட்டாங்க?
ம் நமக்கு மூணு வாட்டி போட்டாங்க. மச்சி ஓப்பன் the பாட்டில் அவங்க திருப்பி திருப்பி போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு மாத்தி மாத்தி கண்டினியூஸா போட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணோம். மே- எல்லா ஸ்க்ரீன்ல இருந்தும் திருப்பி இங்க ரோஹினி சாரி ரோஹினி சில்வருக்கு எல்லாருமே வந்துட்டோம். எல்லாரும் ஒண்ணா என்ஜாய் பண்ணோம். அவங்க எல்லாரும் சே- இவங்களா விட்டாங்க, ஃப்ரீயா விட்டாங்க செக்யூரிட்டிஸ்லாம். திருப்பி நாங்க போயிட்டோம், எல்லாரும் அமைதியா போயிட்டோம்.
பிஜிஎம்ல எப்படி இருந்துச்சு? சின்ன வயசுல
பிஜிஎம் சொல்லவே வேணாம் ப்ரோ. யுவன் ப்ரோ இந்த படத்துக்கு தலைக்காக செதைச்சு வச்சிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு சீனு. ரேஸ் சீனுக்கு கடைசியில என்ட்ரி ஆக்ஷன் கிங்குன்னும் போதும் பறக்குது, எல்லாம் பறக்குது, அப்படியே ச- வேற லெவல்ல இருந்தது. ம் நாங்க வந்து ருக்மணியில போட்டிருந்தோம் இது. அதனால அங்க- அங்க எதுவுமே போடல. ருக்மணி இந்த சுரோவின் சில்வர்ல மட்டும் தான் போட்டிருக்காங்க. நாங்க இதுல போடல எங்களுக்கு. ஆனா நாங்க எல்லாரும் இதுல வந்து பார்த்தோம்.
தியேட்டர்ல வந்து பார்க்கறது
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் வந்தோம். பதினாலு வருஷத்துல கட்சி அதை கரெக்டா அந்த ரொம்ப பழைய மாடல் மாதிரி இல்லாம திருப்பி புதுசா ஃபோர் கே மாதிரியே இருந்தது படம். பார்க்கறது செம்மையா இருந்தது. அப்பெல்லாம் எதுவுமே கட் பண்ணல bro. எல்லாமே இருக்கு. செம்மையா இருந்தது, ஜாலியா இருந்தது, என்ஜாய் பண்ணோம். பெஸ்ட் சீன்னா கிங் மேக்கரா இன்டர்வல் சீனு, என்ட்ரோ சீனு, லாஸ்ட்ல ஆக்ஷன் ஆக்ஷன் கிங் சீனு எல்லாமே பெஸ்ட் சீன் தான். படமே பெஸ்ட். ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாமே நல்லா இருந்தது.